ஹாய். ஸோ நம்ம சவுத் அரேபியாவுடைய அரச குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேன்மையா, அதாவது ரொம்ப பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த ஒரு அரச குடும்பம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க. அண்ட் இந்த ஒரு 120 கோடியை கோடிக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஈஸியா செலவு பண்றாங்க, அண்ட் இந்த ஒரு கோடியை எதுக்காகலாம் செலவு பண்றாங்க, அண்ட் இது மாதிரியான சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. ஸோ நான் உங்க Informer dinish ID squad. So இந்த ஒரு சவுதி குடும்பத்துக்கு எங்கிருந்து காசு வருது? கிட்டத்தட்ட ஒரு பலாயிரம் லட்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்களா இருக்காங்க. ஒரு பிரிட்டிஷோடைய ஒரு பிளட் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா எங்கிருந்து இவ்வளவு காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கனவுல நினைச்சு பார்ப்போம். ஸோ மிகப்பெரிய ஒரு பணக்காரனா வாழணும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க நம்ம நினைச்சு பார்க்கறத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு வராங்க. அண்ட் கூடவே இப்போ ஒரு பொருளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பயங்கரமான நிறைய பொருள் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா காசு இருக்கோ இல்லையோ, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ட் ஆகி கண்ணில் பற்றும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வாங்காம சில டைம் வந்துருவோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அந்த ஒரு கடையே வாங்கி தர அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அவ்வளவு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நினைச்சு பாக்குறப்பயே பயங்கரமா இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு காசு எங்க இருந்து வருது அப்படின்னா சவுத் அரம்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆயில் ஃபேக்டரி தான் நம்ம தமிழ்நாட்டாகட்டும் நம்ம இந்தியாக்குள்ள கம்பேர் பண்ணி வச்சு பாக்குறப்ப கூகுள் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நெட் கூகுள், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு இல்லையா? ஸோ யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நிறையவே பாத்தீங்கன்னா நம்ம உலக பணக்காரங்க அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க சம்பாதிக்கிறத விட அதி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஆயில் ஃபேக்டரி மூலியமா. என்னடா ஆயில் ஃபேக்டரி இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா காசு சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ it's absolutely வந்து பாத்தீங்கன்னா 100% உண்மை. அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உலகத்தரத்துல ஒரு எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டு முறை வந்து நிறையவே வெளிநாடு, தமிழ்நாடு, இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்குமே சப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி அப்படின்னா இந்த ஒரு சவுத் அரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபேக்டரி அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த ஒரு ஃபேக்டரியில ஒரு நாளைக்கு இந்த ஒரு எண்ணெய் ஃபேக்டரியில கிட்டத்தட்ட ஒரு 3 to ஒரு 10 ட்ரில்லியன் டாலர் வரையும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறாங்களாமா. நம்ம தமிழ்நாட்டு கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ லட்சம் ஒரு நாளைக்கு அத்தனை லட்சம் சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேட்கறப்பே பயங்கரமா இருக்குல்ல. இட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மிஸ்டீரியஸ் ஒன்னா இருக்கு. ஸோ இந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்காவையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ராஜாவா இருக்கக்கூடிய ஒரு மன்னன் அப்படின்னு சொல்றது. அண்ட் மன்னனுடைய ஒரு பையன் முகமது அலிகான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவர் தான் கிட்டத்தட்ட இந்த ஒரு நாட்டையே ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்றாரு. என்னத்தான் ராஜா பதவியில அவர் இருந்தாலுமே, இவரோட அப்பா அவர் இருந்தாலுமே, சோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்றது. அதாவது இந்த எண்ணெய் பிசினஸ் எல்லா பக்கமும் விற்கிறதாகட்டும், சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இவர் தான். சோ ராஜா பொறுப்பு, கிங் பொறுப்பு அப்படிங்கிறப்ப சோ அவருக்கு அண்ட் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றப்ப மிகப்பெரிய ஒரு ஆளா சோ ஒரு டாப்ல உட்கார வச்சிருக்காங்க அப்படிதான் சொல்லணும். சோ உலக அளவுல இன்றளவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சோ இவங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தங்கத்தால் ஆனது அப்படின்னு தான் சொல்லணும். சோ இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டேபிள் ஆகட்டும் தங்கம், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா KGF படத்துல வர மாதிரி சோ எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்சிமம் தங்கம். சோ வீடு ஆகட்டும் பாத்ரூம் ஆகட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்க தோணுதுல, நினைச்சு பாக்குறப்ப பயங்கரமா இருக்கு. வாழ்ந்தா இப்படி வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, ஒரு எல்லாத்துக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. சோ கண்டிப்பா இந்த ஒரு கதையை கேட்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்குமே தோணும். சோ முகமது பின் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிஷியலான ஒரு அரசலே ஆகல. சோ அப்பா அரசர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கீழ் பதவியில இருந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு வராரு. சோ இவருக்கு ஒரு மேரேஜ் ஆயிருக்கு. அந்த ஒரு பொண்ணு பேர் வந்து பாத்தீங்கன்னா சாரா. கிட்டத்தட்ட ஒரு ஹனிமூனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் ஒரு பிரைவேட் ஜெட் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க போயிருக்காங்க. ஒரு பிரைவேட்டான ஒரு பிளேஸையே ஒரு ஊர், அதாவது ஒரு நாடே வந்து பாத்தீங்கன்னா வாடகைக்கு எடுத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்து 2 மாசம் பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு ஜப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல ஒரு தீவு, அண்ட் ரெண்டாவது மால்தீவ்ஸ். இந்த ஒரு தீவு வந்து பாத்தீங்கன்னா 2 மாசம் யாருமே கண்ட்ரோல் பண்ண, அதாவது யாருமே ஒரு ஈ காக்கா கூட நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கண்ட்ரோலை எடுத்து அண்ட் இவங்க இந்த ஒரு 2 மாசம் ஹனிமூனை பயங்கரமா பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ நினைச்சு பாக்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல, என்னடா 2 மாசத்துல ஸோ இவ்வளோ செக்யூரிட்டி எப்படி, அதாவது ரொம்ப செக்யூரிட்டியா இருக்கணும் இல்லையா. ஸோ யாரும் இருக்க மாட்டாங்க, இவங்க 2 பேரும் மட்டும். அண்ட் ஈவன் இவங்க போறக்கூடிய இந்த ஜெட் ஆகட்டும், ஸோ இவங்க ஒரு பிரைவேட் ஜெட், இவங்கள்ட்ட இல்லாதது ஒண்ணும் இல்லை கிடையாது அப்படின்னு இல்லையா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஜெட் தான் போயிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கூடவே ஒரு குக்கிங் டீமையும் கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு சவுதிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணி பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாடு போறதாகட்டும், ஸோ இது மாதிரி எப்போ போற அப்படின்னா வெளியே ஃபுட்டை சாப்பிடுவாங்க, பட் ஆனால் வந்து ரொம்பவுமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஸோ யார் என்னத்தை கலப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி இங்க ஒரு குக்கிங் டீமை இவங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போயிருவாங்களாமா. அண்ட் அங்க இருக்கிற ஃபுட்டு பிடிக்கலாம் ஆகட்டும், ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா செய்ய சொல்லி அண்ட் இந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு சவுதி அரேபியா ஆகட்டும், ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு ரிச்சஸ்ட் பர்சன் எல்லாமே இப்படிதான் பண்ணுவாங்க. கூடவே ஒரு குக்கிங் டீம் போயிட்டு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ட்ரெண்ட் ஆகட்டும், ஸோ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் மாதிரி நிறைய போட்டு நிறைய பார்த்தீங்கன்னா இவங்களே செஞ்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்கு. ஸோ நினைச்சு பார்க்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, ஸோ இந்த ஒரு 2 மாசத்துக்கு இவரு செலவு பண்ணக்கூடிய இந்த ஒரு அவுட்டிங் செலவு பண்ணக்கூடிய காசு எவ்வளவு அப்படின்னு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி அப்படின்னு சொல்லணும். ஒரு $30 மில்லியன் அப்படின்னு கூட சொல்லலாம். நினைச்சு பாக்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல, என்னடா 30 கோடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளவு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு வராங்க. ஸோ இவரு ஒரு வெக்கேஷன் ஒரு டூர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேபாள் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட போயிருக்காரு. அந்த ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடல் ஓரத்துல ஒரு ஷிப்பை பாக்குறாரு. ஸோ பார்த்த உடனே ரொம்பவுமே அட்ராக்ட் ஆகி பிடிச்சி போயிடுது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஷிப்பை பத்தி விசாரிக்கிறாரு, யாரு என்ன ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஷிப்போட ஓனர் ரஷ்யாலேயே மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேன். அண்ட் கூடவே அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஷிப் பிடிச்சிருக்கு, ஸோ எனக்கு இந்த ஒரு ஷிப் வேணும், எவ்வளவு சொன்னீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் இந்த ஒரு ஷிப்பையுமே வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $500 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய மதிப்புல சொல்ல போனா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ கணக்கான லட்சம் வரும். அவ்வளோ கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ட் ஆகி பிடிச்சி போன விஷயத்தை பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு படம் பார்க்க நம்ம கனவுல நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுலபமா இந்தியன் பண்ணிட்டு போயிடுவாங்களாமா. ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எய்ம் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வாழ்ந்தா இப்படி தாண்டா வாழணும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு சொர்க்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு ஷிப்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இல்லாம ஒரு 20 பெட்ரூம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜிம்மு அண்ட் சாப்பிடக்கூடிய இடம் அண்ட் டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அட்ராக்ட் ஆகி பிடிச்சி போய் இந்த ஒரு விஷயத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு கேட்கிறப்பயே பயங்கரமா இருக்குல்ல. சரி, ஸோ இந்த ஒரு கதையெல்லாம் கேட்கிறப்ப பயங்கரமா இருக்குல்ல, நம்மளும் வாழ்ந்த இது மாதிரி தானே வாழணும் அப்படிங்கிற மாதிரி. சரி, நீங்க நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். ஸோ இவங்களை பத்தி சொல்ல போனா ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். சரி, இது மாதிரியான நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டான வாழ்க்கையை வாழ்றவங்க ஆகட்டும், ஸோ வாழ போறவங்க ஆகட்டும், எல்லாருமே போராடுனா ஹார்ட் ஒர்க் பண்ணா எல்லாருனாலுமே முடியும். சரி, ஓகேங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Let's bye.